Pandian Stores சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே கதிர் வந்து வெளியூருக்கு கார் ஓட்டுறதுக்காக கிளம்பிட்டு இருக்காரு. அப்போ ராஜி பார்த்துட்டே இருக்காங்க. என்ன என்ன பார்த்துட்டே இருக்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, சனி ஞாயிறு மட்டும்தானே லீவு, அப்போ கூட வீட்டில் இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு தாய், நான் வேலைக்கு ஒழுங்காக போகலை வைக்கலைன்னா நீ டியூஷன் எடுக்க போகிறோம்ப, அது சரி வராது இந்த வீட்டுக்கு, சரியா? இந்த வீட்டில் நான் தான் புருஷனாக இருக்கேன், நீ பொண்டாட்டியாக இருக்க ஊர் நடப்புக்கு. அப்படி இருக்கும்போது நான் உழைச்சி போட வேண்டிய கடமை எனக்கு இருக்குது, அதனால் நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அப்படி கடமைக்கு யாரும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லை, என் தலை விதி, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியல இவனுக்கு, அவன் நம்மளுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறான், ஆனால் பேச்சுக்கு பில்டப்புக்கு எப்படிலாம் பேசிட்டு போகிறான், திமிரு பிடிச்சவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. என்ன ராஜி ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ரொம்ப கடுப்பாக இருக்குக்கா, நான் வந்து கதிரை வந்து கார் ஓட்ட போகாத வைக்காதன்னு சொல்கிறேன், ஆனால் நான் போய் தான் தீருவேன், உன்னை நான் கல்யாணம் முடிச்சிருக்கோம்னா என் கடமை அப்படி இப்படின்ட்டு போகிறான் அப்படிங்கிறாங்க. சரியாக தானே சொல்லியிருக்கான், பொண்டாட்டியை பார்க்க வேண்டியது புருஷனோட கடமை அப்படிங்கிறாங்க. உடனே ராஜு ஒரு மாதிரி பார்க்குறாங்க மீனாவை. என்ன ஒரு மாதிரி பார்க்குற? ஓ, என் வீட்டுக்காரர் வேலைக்கு போகல, சம்பளம் இல்லாமல் வேலைக்கு அப்பாட்ட போயிட்டுருக்காரு, வருமானம் இல்லாமல் இருக்கார், இந்த கதை நுழைக்காங்கன்னு பார்க்கியா அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்கலக்கா, ஏங்க அப்படி இருக்கிறாங்க ஆம்பளைங்க அப்படிங்கிறாங்க. அப்படி தாண்டி இருக்காங்க, நான் இவரை விரும்பி தான் கட்டிக்கிட்டேன், அவர் நேற்று நைட்லாம் பேசினதை பார்த்தா என்னால் தாங்கிக்க முடியல, அந்த அளவுக்கு பேசிட்டார், நான் ஓடி வந்து வா அப்படி இப்படின்னு பேசிட்டாரு அப்படிங்கிறாங்க. யார் செந்தில் மாமா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவங்களுக்கு அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் அவங்க குடும்பம் தான் முக்கியம், நான் அவரை நம்பி வந்தேன், ஆனால் அவர் வந்து என்ன ஒரு பொருட்டாகவே எடுக்கலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி லீவ் போட்டிருக்கீங்களாக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அதான் லீவ் போட்டேன், மனசுக்கே சரியில்லை. சரி ரைட்டு விடு அப்படிங்கிறாங்க. அக்கா உங்களுக்கு மதியம் வரைக்கும் தானே வேலை இருக்கும் அப்படிங்கிறாங்க. மதியம் வரைக்கும் தான் வேலை இருக்கும் சனிக்கிழமை. சரி இருந்தாலும் போகலான்னு பார்த்தேன், இவர் நேற்று கடுப்பு கிளப்புனதுனால சரி வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியாக்கா அப்படிங்கிறாங்க. எப்படிக்கா நான் வந்து இவனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. விடு பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாம் மாறும், மாமாவே தன்னை மாற்றிப்பாங்க, அன்னைக்கு வந்து நம்ம பேசிக்கலாம், அது வரைக்கும் நீ டியூஷன் எடுக்க போகிறேன் அங்கே போகிறேன் அங்கே போகிறேன் எதுவும் சொல்லாத, ஏற்கனவே நீ எது செஞ்சாலும் இனிமேல் நான் தான் சொல்லி செய்தேன்னு வரும், அதனால் நீ என்ன பண்ணாலும் என்ன பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. நானே சமாளிச்சிருப்பேங்க்கா, நீங்கள் தான் ஓட்ட வாயை விட்டு நானும் தான் பொறுப்பு அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்லிட்டீங்க, தப்புக்கா அப்படிங்கிறாங்க. என்ன தப்பு அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் சொல்ல போய் வந்து மா செந்தில் மாமா உங்களுக்கும் டர் ஆகுதுல்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருதுல்ல, அது என்னால் தானே அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நான் உனக்கு உதவி செஞ்சேன், அதை அவங்க புரிஞ்சிக்கல, அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, மனசை தேற்றிக்கிட்டு தான் போய் ஆகணும். ராஜி ஒன்று சொல்கிறேன் கேளு, உனக்கோ எனக்கோ இந்த வீட்டை தவிர வேறு எங்கேயும் போக முடியாது. இப்போ இதே இது மற்ற பிள்ளைங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டை பார்த்து போயிட முடியும், நம்ம அப்படி போக முடியாது, நம்மளுக்கு போக இடம் இல்லை. அதனால் இவங்க என்ன பேசினாலும் நம்ம அனுசரித்து தான் போய் ஆகணும். ரெண்டாவது கெட்டின புருஷன் கஷ்டப்படுதானேன்னு சொல்லிட்டு நீ ஒரு வேலைக்கு போகிற, அதை கூட புரிஞ்சுக்க சூழ்நிலையில் அவங்க இல்லை.
என்ன அந்த பகுத்தறிவு கூட அவங்களுக்கு இல்லை. நம்ம அப்படி இருக்கும்போது நம்ம போராட்டிகிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. அவங்க கஷ்டமே படட்டும், குறையும் கஷ்டப்படட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தவங்கள பற்றி ஃபீல் பண்ணாத. நீ ஒன்று செய் ராஜி, டிகிரி கரெக்டாக முடி, முடிச்சுட்டு ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணிப்போ. அன்னைக்கு நீ வேலைக்கு போக வேண்டாமா, நான் புடி, நீ வீட்டுக்கு என்ன கொடுக்குறியோ நான் கொடுக்கணும்னு சொல்லு கதிர்கிட்ட, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புருஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் என் வீட்டுக்காரர் பேசுனதை என்னால் மறக்க முடியல. ஆனால் அப்படி பேசுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அவருக்கு அப்பா தான் முக்கியம், குடும்பம் தான் முக்கியம், நான் தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு. நைட்டே நான் வீட்டை விட்டு போயிருக்கணும், எனக்கு ஒரு இடம் போக முடியல, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படி பேசுகிறீங்க? ஆமாம், உங்களை அந்தளவுக்கு லவ் பண்ணுறாரு, ஏதோ கோவத்தில் பேசியிருப்பார் அப்படிங்கிறாங்க. ராஜின் தான் கதிரை லவ் பண்ணுறான், கதிர் புரிஞ்சிக்கா போகிறான், அவன் புரிஞ்சுக்கிறானா, அது மாதிரி தான் நான் லவ் பண்ணுறேன், செந்தில் புரிஞ்சிக்கா செய்கிறாரு, அவ்வளோதான். அது அவங்கவுங்க தேவையை பொறுத்து இது பண்ணிட்டு போகிறாங்க, என்ன செய்கிறது, நான் வாங்கிட்டு வந்த விதி மாற்ற முடியாது அப்படிங்கக்கா. ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, வாங்கக்கா கோயிலுக்கு போய்ட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே ராஜியோட அம்மா அங்கே வராங்க. ராஜி அப்படின்னு சொல்லிட்டு போ பேசுகிறாங்க. அம்மா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா ரொம்பவே பயப்படுறாங்க. இப்போ தான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத யாராவது பார்த்தாங்களோ அது பெரிய பிரச்சனையாயிரும் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அங்கே பா ஒரு ஆள் பார்த்துருது. பார்த்துட்டு போய் நேராக க பாண்டியன் கடையில் போய் சொல்லிடுறாங்க. அங்கே கடையில் வந்து செந்தில் இருக்கார். செந்திலுக்கு சரியான கடுப்பாயிருது. மீனாவுக்கு ஃபோன் அடிக்காங்க. மீனா, நீ சும்மியே இருக்க மாட்டியா, ஒவ்வொரு பிரச்சனையாக தான் பண்ணிகிட்டு இருப்பியா அப்படிங்கிறாங்க. நான் என்னங்க பண்ணேன், நைட்டு பூரா பேசியிருக்கீங்க, இப்பவும் ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, நீங்கள் பேசுனதுனால தான் நான் வந்து வேலைக்கு இன்றைக்கி போகல அப்படிங்கிறாங்க. நீ வேலைக்கு போ, போகாமல் இரு, ஏன் இப்படி பண்ண அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ராஜியும் அம்மாவையும் வந்து கோயிலில் நீ தான் கூட்டி போய் சந்திக்க வச்சுருக்க, பேச வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. ஏங்க இது நல்லா இருக்குங்க, எங்களுக்கு மனசு கேட்காம கோயிலுக்கு போனோம், அந்த கோயிலுக்கு ராஜியோட அம்மா வந்தாங்க, இது எங்கே தப்பாங்க அப்படிங்கிறாங்க. சரி அவங்க வந்தாங்களே, நீங்கள் ஒதுங்கி போயிருக்கணும்ல, எதுக்கு பேசுனீங்க அப்படிங்கிறாங்க. ராஜியும் அவங்க அம்மாவும் பேசும்போது நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. ராஜி பாரு என்னெல்லாம் பேசுகிறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இல்லை அப்பாட்ட வந்து சொல்கிறாங்க. அப்பா என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு தெரில, ஏற்கனவே பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. என்ன ராஜி, நம்ம தற்செயலாக வந்தோம், உங்கள் அம்மா பார்த்து பேசுகிறாங்க, இதே யாரோ அவங்க பார்த்துட்டு மாமாட்ட போய் சொல்லிடுவாங்க போல அப்படிங்கிறாங்க. என்னக்கா சொல்கிற, இங்கேருந்து அதுக்குள்ளே போயிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த கோயிலேருந்து கடை பக்கம் தானே, போய் சொல்லிட்டாங்க போலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்கிறாங்க. அப்புறம் வீட்டில் போய் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்காக்கா அப்படிங்கிறாங்க. கதிர் வேறு வெளியூருக்கு வண்டிக்கு போயிருக்கான், அவனுக்கு தெரிஞ்சால் வேறு டென்ஷன் ஆவானே, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. நம்ம போனாலும் நம்ம கிரவம் நம்மளை சுற்றி சுற்றி அடிக்க அப்படிங்கிறாங்க. மீனா ஆமாக்கா, நம்ம தற்செயலாக தான் பேசினோம், எங்கள் அம்மா உடனே போயிட்டாங்க, அஞ்சு நிமிஷம் கூட பேசியிருக்க மாட்டோம், அதுக்குள்ளே எப்படி இது பண்ணுறாங்கக்கா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் ரெண்டு பேருக்குமே பயங்கர பயம். இந்த சூழ்நிலையில் மீனா வந்து சொல்லிடுறாங்க கோமதிட்ட, அத்தை நாங்கள் தற்செயலாக கோயிலுக்கு போனோம், அங்கே ராஜுவோட அம்மா வந்துட்டாங்க, இதை வந்து மாமாட்ட போய் சொல்லிட்டாங்களா, எனக்கு வந்து என் வீட்டுக்காரர் ஃபோன் அடிச்சு சொன்னார் அப்படிங்கிறாங்க. ஏன்டி ஒவ்வொரு பிரச்சனையாக கிளப்பிட்டு இருக்கீங்க, இப்போ தான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, அடுத்த பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைத்த நாங்கள் தற்செயலாக தான் கோயிலுக்கு போனோம், அவங்க அம்மா வந்தாங்க அப்படிங்கிறாங்க. ஏய் இதே இது எதிர் வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சாலும் அவங்களுக்கும் பிரச்சனைடி உங்களுக்கும் பிரச்சனைடி, எப்படி இன்றைக்கி வந்து இவர் ஆடத்தான் செய்வார், என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்ருக்காங்க. இந்த சூழ்நிலையில் பாண்டியன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாண்டியன் வந்தோடனே இவங்களுக்கு ஒன்றுமே ஓடலை. என்ன கோமதி இதை ப இந்த பணத்தை கொண்டாங்க வை அப்படிங்கிறாங்க. ராஜிங்க மாமா அப்படிங்கிறாங்க. ராஜிக்கு ஒரு நிமிஷம் மூச்சு நின்ன மாதிரி ஆயிடுது. மாமா அப்படிங்கிறாங்க. மீனாங்க மாமா அப்படிங்கிறாங்க. மாமா அப்படிங்கிறாங்க. எங்கே போயிட்டு வந்தேன் இன்றைக்கி அப்படிங்கிறாங்க. கோயிலுக்கு போனேன் அப்படின்னு. சரி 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 ராஜி மாமா பார்த்தியாம்மா அப்படிங்கிறாங்க. ஆஹா பார்த்தோன்னு சொன்னால் பெரிய பிரச்சனையாயிருமேன்னு சொல்லிட்டு இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. நீ பார்த்ததை வந்து ஒரு ஆள் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. ஆஹா சொல்லிட்டாங்க போலயே, என்ன ஆகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை வீட்டு விட்டு வெளில போய் சொல்லிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்ருக்காங்க. சரிம்மா உங்கள் அம்மாவெல்லாம் அந்த மாதிரி இடத்துல தான் பார்க்க முடியும், வேறு என்ன செய்கிறது. உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் சித்தப்பாவுக்கும் கோவம் கடுமையாக இருக்குது, என்ன அவங்க இருக்கும்போது பார்க்க முடியாது. சரி இந்த மாதிரி கோயில் குளத்துக்கு எங்கேயாவது போனால் வாய்ப்பு இருந்தால் பார்த்து பேசிக்க, வேறு என்ன செய்ய முடியும் மாமனால். நான் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சாலும் என்ன முடியாது, அந்த சூழ்நிலை தான் இருக்கேன். கோமதியும் அவங்க அம்மாவையும் பேச வைக்கணும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், முப்பது வருஷமாக அது நடக்கலை. சரி நீனாவது உங்கள் அம்மாவை பார்க்குற இடத்துல பேசிக்க, நானும் அப்படி தான் கோமதிட்ட சொல்லிதான், கோமதி யாராவது பார்த்து சொல்லிடுவாங்கன்னு சொல்லி அவள் பேசாமல் பேசாமல் வந்துட்டுருக்கா. சரி ரைட்டு அப்படி நாசுக்கா போமா என்ன அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னா ராஜிக்கு பயங்கர சந்தோஷம். ரொம்ப நன்றி மாமா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நன்றி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை எங்கள் அம்மாட்ட பேசினா நீங்கள் திட்டிடுவீங்கன்னு பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. பெற்ற தாயிட்ட ஒரு பிள்ளை பேசும்போது அதை யாராவது திட்டுவாங்களாம்மா? யாரும் திட்ட மாட்டாங்க. அந்த ஆள் வந்து நான் சண்டை போடணுங்கிறதுக்காக தான் சொல்லிட்டு போகுது. ரெண்டு குடும்பமும் சண்டை போட்டால் அவருக்கு சந்தோஷம். நம்ம வீட்டிலேருந்து ரெண்டு வீடு தள்ளி இருக்காங்க. இங்கே சண்டை போட்டு கிடந்தா அவங்க வேடிக்கை பார்ப்பாங்க. ஊராருக்கு அதாவது ஊரான் சண்டை போட்டால் கூத்தாடி கொண்டாட்டம்பாங்க. என்ன அது மாதிரி அவர் கூத்தாடி மாதிரி நினைக்காரு. சரி ரைட்டு இருக்கட்டும் பார்த்துக்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சாப்பாடு எல்லாத்துக்கும் எடுத்து வை அப்படிங்கிறாங்க. எல்லோரும் எடுத்து வைக்காங்க. கதிரை மட்டும் காங்கல. கதிர் எங்கே அப்படிங்கிறாங்க. எங்கே அவன் வெளியூர் கார் கொண்டு போயிருக்கானா அப்படிங்கிறாங்க. ஏன்டி சனி ஞாயிறு தான் லீவு, அதில் கூட இருக்க மாட்டானா, கடைக்கு வேணாலும் வரமாட்டான், ராஜ் நீ சொல்லலாம்ல அப்படிங்கிறாங்க. நான் சொன்னதுக்கு நீ வந்து என்கிட்ட சொல்லிட்டா வேலைக்கு போனா, நீ சொல்லி நான் கேட்கணுமான்ட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டேய் செந்தில் கார் நல்லா ஓட்டுவானா கதிர் அப்படிங்கிறாங்க. சூப்பராக ஓட்டுவான்பா அப்படிங்கிறாங்க. சூப்பராக ஓட்டுறதுலாம் சரி தான், பழனிக்கிட்ட தான் நல்லா பேசுவான். பழனி வந்தோன்னே சொல்லி ஃபோன் பண்ணி தூக்கம் வந்துச்சுன்னா நிப்பாட்டிட்டு நிப்பாட்டி ஓட்டணுமான்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. பழனி வந்துடா மச்சான் அப்படிங்கிறாங்க. டேய் கதிருக்கு ஃபோன் அடிச்சு கார் ஓட்டி போகிறதெல்லாம் சரி தான், எங்கே போனாலும் கவனமாக போய்ட்டு கவனமாக வரணும், தூக்கம் வந்துச்சுன்னா ஓரமாக காரை போட்டு தூங்கணுமான்னு சொல்லு, எங்கே போனாலும் பாதுகாப்பாக இருக்க சொல்லு, அப்படி ஏதாவது இன்சிடென்ட்னா ஃபோன் அடித்து பேச சொல்லு, நம்ம பைசா எதுவும் போடணும்னா போட்டுடலாம். சில நேரத்தில் வெளியூர் போகும்போது எவனாவது பிட் பாக்கெட் பிட் பாக்கெட் அடிச்சிட்டான், என்னத்தையாவது பண்ணிட்டான், பணம் இல்லை வைக்கல அப்படின்னா நம்ம இது பண்ணலாம், வீம்புக்கு அவன் கேட்காம இருக்காமல். அப்படி என்கிட்ட கேட்க ஒரு மாதிரி இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்டாலும் நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டாதீங்க, நான் பணம் தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ராஜி பார்த்தியா மாமாவுக்கு கதிர் மேலே எவ்வளோ பாசம்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா அன்னைக்கு கூட அப்படி தானே சொன்னாங்க, என் பிள்ளை மாமன் அவன் மேலே கோவப்பட்டா கண்டி ஒரு தொடர்ச்சியாக வெறுத்துருவானாம்மா, அவன் என் பிள்ளை தானே, என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியுமான்னு சொன்னார்ல அப்படிங்கிறாங்க. சரிப்பா எல்லோரும் உட்காந்து சாப்பிடுங்க, கதிர் சாப்பிட்டானான்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க. உடனே பழனி ஃபோன் பண்ணி கேட்குறாரு, மாமா சா மச்சான் சாப்பிட்டானா அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. எதுவும் பிரச்சனையா மாமா அப்படிங்கிறாங்க கேட்குறாரு கதிர். மறுபடியும் ஃபோன் பண்ணி இல்லை இல்லை சும்மா தான் உங்கள் அப்பா தான் கேட்க சொன்னார், பார்த்து கவனமாக காரை ஓட்டணுமா, அது போக தூக்கம் வந்தால் ஓரமாக நிப்பாட்டி ஓட்டணுமா அப்படிங்கிறாங்க. சரி மாமா அப்பா சொன்ன மாதிரி நான் செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடா சொன்னான் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அப்பா சொல்கிறத அப்படியே கேட்குறேன் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் சிரிக்கிறாரு. என்னங்க சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கதிர் என்ன தான் கோவப்பட்டாலும் நான் சொன்னால் கேட்காமலா என்ன சிரித்தேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க அவன் என்றைக்குமே உங்கள் சொல்ல கேட்பாங்க, என்ன அவன் சொல்லுறது கொஞ்சம் சவுண்டாக இருக்கும் அவ்வளோதான், மற்றபடி உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப மரியாதை கொடுப்பான், பேசாமல் கூட இருப்பான், ஆனால் அவன் நம்மளுக்குன்னு தனி மரியாதை வச்சுருப்பாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனா அம்மா வாய்க்குள்ளேயே முணங்குதாங்க. அம்மா மரியாதை கொடுக்க போய் தானே அம்மா தாலி கட்டணுன்னு பிள்ளை கட்டினா இல்லை எப்படி கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அக்கா சும்மா இருங்கக்கா அப்படிங்கிறாங்க. சும்மா இருக்கு சும்மா இருந்தாலும் பிரச்சனை தான் வரும் இந்த வீட்டில். நான் கோயிலுக்கு சும்மா தான் வந்தேன், என்னையும் என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, ஒன்றும் சமரசம் ஆகலை, ஆனால் மாமா நீனும் சமரசம் ஆகிட்டே அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே இது இவர் பார்க்குறாரு செந்தில், அப்பா சமரசமாக போயிட்டார், ஆனால் நான் வந்து உன்னை மன்னிக்க மாட்டேன் மீனா, ஒவ்வொரு பிரச்சனையாக கிளப்பிகிட்டு இருக்க, அதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணிலே பார்க்குறாரு. ஆஹா ரொம்ப ஃபயராக தான் இருக்குது, இவருக்கு பக்கத்துலேயே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தூங்குவோம் அப்படிங்கிறாங்க. உடனே சரிக்கா அப்படிங்கிறாங்க. அப்போ செந்தில் மாமாட்ட இன்றைக்கும் பேச மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அவர் சாப்பிட்ற இடத்துல கூட ஒரு மாதிரி முறைக்கிறாரு, சரி வராது, ரூமுக்கு போனால் மேலும் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சாப்பிட்டுட்டு நேராக ராஜி ரூமுக்கு தூங்க போயிடுறாங்க. இந்த சூழ்நிலை வெளியூரில் கார் ஓட்டிட்டு ஊருக்கு திரும்பி வந்துட்டுருக்காங்க. அப்போ சக்திவேல் வந்து பாண்டியனை பயங்கரமாக வந்து ஏசணும் பேசணும்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்போ கூட உள்ளவங்களும் சொல்கிறாங்க, ஏன்னா எதிர் வீட்டுக்காரனை அசிங்கப்படுத்தி விட்டீங்கண்ணே அப்படி இப்படின்ட்டு இருக்கும்போது அவன் பார்த்து அவங்களுக்கு பார்ட்டி கொடுத்துட்ருக்கேன், அடிங்க அடிங்க சரக்கு அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சரக்கை கொடுத்து ஊற்றுங்க ஊற்றுங்கன்னுட்டு இருக்காங்க. வண்டி ரோட்டில் நிற்கு. அப்போ மாஸ்க்கு போட்டிருக்காரு நம்ம கதிர். உடனே ஹார்ன் அடிக்காங்க, வண்டியை எடுக்க மாட்டேங்கிறாங்க. பின்னாடி இறங்கி போகிறாங்க. வண்டியை ஓரம் போட மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. நீ ஏறுறா அப்படிங்கிறாங்க. உடனே கை கை கலப்பு வருது. சரி ரைட்டாக மாஸ்க் போட்டிருக்கோம் தெரியாதவங்களுக்கு யாருன்னு சொல்லிட்டு நாலு கொடு கொடுப்பாங்க.
அண்ணனே வந்து ஏற்று வீட்டுக்காரன் பாண்டியனை வந்து டரு பண்ணிட்டாரு, பார்ட்டி கொடுத்துட்ருக்காங்க. நீ யார்றா அங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லும்போது சரியான கடுப்பில் அவ்வளோ பேரும் விடு விடுன்னு விடுதாங்க. எல்லோரும் ஓடிடுறாங்க பூசை தாங்க முடியாமல். அந்த இவர் மட்டும் நிற்காரு, சக்திவேல் மட்டும் நிற்காரு. நீ யார்றா இவ்வளோ பெரிய வீரன், மாஸ்க் எடுத்துகிட்டு யாருன்னு பேசுகிறா அப்படிங்கிறாங்க. மாஸ்க் எடுக்கிறாரு. பார்த்தோம், ஏய் திருட்டு பையன் நீ அப்படிங்கிறாங்க. நான் என்ன திருட்டு பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடு கொடுக்காரு. எல்லாம் முதல்ல தெரிஞ்சிட்டு பேசல, எங்கள் அப்பா உழைச்சி சாப்பிடுதாரு, எங்கள் அப்பாவை உள்ள அடுத்தவன் பணத்துக்கு ஆசைப்பட்டு சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. ஏய் எங்கள் அண்ணன் மூளை கூட்டு போகும்போது நகையோட போன அந்த நாயை நீலாம் வாய் பேசுதி அப்படிங்கிறாங்க. என்ன நாய் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வெளு வெளுன்னு வெளுக்காரு. வெளுத்தவொடனே சொல்லுதாரு, உங்கள் அண்ணன் அம்மாவா இக்கட்டான சூழ்நிலையில் இப்படி இருந்தா சரியா, எங்கள் அண்ணன் அம்மா வாழ்க்கை வம்பா போயிடக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னதுனால நான் த தாலியை கட்டினேன், சரிதானா, உன் வீட்டு மானத்தை நான் காப்பாற்றிருக்கேன் நாயை அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சக்திவேல் ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்தில், சக்திவேலுடைய நிலை என்ன ஆகும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.